கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
நீட்டு, கீழடி, மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, நீ தமிழ்நாட்டு அரசுக்கு தேவையான நிதிகள் ஒதுக்காதது, ஜிஎஸ்டியில் பங்கு தராதது, இந்த வெள்ளம் நிவாரணம் போன்ற நிவாரணங்கள்லாம் தராது, மெட்ரோக்கு உள்ள பங்கு உரிய பங்கு தராது. இந்த மாதிரி ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டை வந்து பல வழிகளில் ஒடுக்கும் பொழுது தமிழ் தேசியம் பேசுகிறவங்க தான் அதுக்கான முதல் குரலை எழுப்பணும். இது எப்படின்னா, ஒரு ஒரு நாள் மராட்டியத்தில் ஒரு நாள் பால் தாக்கரே வந்து ஒரு நாள் முடிவு பண்ணார், பி மராட்டியர்கள் தவிர பாக்கி யாருக்கும் இந்த மண்ணில் இடம் இல்லை, வேலை கிடையாது, பீகாரி பெங்காலி எல்லாம் ஓடுன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினார். அந்த ஒரு மாநில ம மராட்டியர்களுக்கு மராட்டியர்கள் மராட்டியம் மராட்டியர்களுக்குங்கிற அந்த குரலை பால் பால் தாக்கரே எதிர்ப்ப ஏற்படுத்தின மாதிரி தமிழ் தேசியமில் வந்து தமிழ் தமிழர்களுக்கு தான் தமிழ் தேசியங்கிறத ஒன்று ஸ்ட்ராங்காக பேசுகிறவங்க ஒன்றிய அரசு தங்கள் மேலே இருக்கிற அடக்குமுறைக்கெல்லாம் எதிராக குரல் கொடுத்தா அதுதான் தமிழ் தேசியம். வணக்கம், Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டு அரசியலில் வந்து நீங்கள் வெற்றி விழா படத்தில், வெற்றி விழான்னா அந்த நைன்டிஸில் ஒரு படம் வந்துச்சு, கமல்ஹாசன் நடித்த படம். அதில் தான் அந்த சலீம் கவுஸ்னு ஒரு பெரிய ஃபேமஸான வில்லன் அறிமுகம் பண்ணார். அவர் அதுக்கப்புறம் பின்னாடி விஜய்க்கெல்லாம் வில்லனா வேட்டைக்காரன் படத்தில் நடித்தார். அப்புறம் சின்ன கவுண்டரோட வில்லன் அவர் தான். இப்படி பல படங்களை அவர் வந்து அந்த வெற்றி விழாவில் ஒரு ஃபேமஸான டைலாக் சொல்லுவார், விளையாட்டை எனக்கு பிடிக்கும், விளையாட்டில் விளையாடி தோக்கிறவனை பிடிக்கும், ஜெயிக்கிறவனை பிடிக்கும், ஆனால் அந்த உட்காந்து வேடிக்கை பார்க்குறானே அவன் ஒரு மோசமான கேரக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆளும் கட்சி, ஒரு எதிர்கட்சி, அது வந்து திமுக அதிமுக, அதை தான் ஐம்பது வருஷமாக அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆனாலும் தமிழ்நாட்டில் வந்து பாமக, தேமுதிக, மதிமுக இந்த மாதிரியான கட்சிகள் வந்து பல வருஷமாக சர்வை பண்ணுறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் இது மாதிரிலாம் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கே வராமல், அந்த ஆட்சி அதிகாரத்தை இல்லை இல்லாமல் அவங்களால இத்தனை வருஷம் சர்வை பண்ண முடியுது. தேர்தல் செலவுகள், போராட்டம், மாநாடு, இதுக்கெல்லாம் கோடி கோடியாக கொட்டி செலவு பண்ணுறாங்க. அதில் பின்னாட்களில் வந்து சேர்ந்தவங்க தான் சீமானும் விஜய் அவர்களும். இவங்கெல்லாம் எங்கேருந்து இவங்களுக்கெல்லாம் நிதி வருது, அந்த நிதியை எங்கேருந்து இவங்க திரட்டுறாங்க அப்படிங்கிறதுக்கான பல ஐகானிக் அடையாளங்கள்லாம் இருக்குது. வைகோ, திரு சீமா, ராம்தாஸ்லாம் எப்படி ஃபண்டு உருவாக்குனாங்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழி இருக்குது. ராம்தாஸ் வந்து ஆனந்த விகடனில் ஒரு பேட்டி கொடுத்தாரு. ரிலையன்ஸ் நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் தொடர் நிறுவனங்களாக உருவாக்க போனப்போ ரிலையன்ஸ் அம்பானி கீரைக்கார பெரியம்மாவுன்னு ஒரு இன்ட்ரடக்ஷன், இதெல்லாம் செய்யறதுக்குனே சங்கி பத்திரிகை ஆனந்த விகடன் இருக்காங்க. சொன்ன உடனே நாளைக்கு ரிலையன்ஸ் வாசல் எல்லாரும் நாங்கள் பெரிய போராட்டம் முன்னெடுக்க போகிறோம்னு ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு. அப்புறம் அந்த ரிலையன்ஸுக்கு எதிரான போராட்டத்தை அவர் நடத்தவே இல்லை. என்ன காரணம்? அவருக்கு ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு வந்துருச்சு. இந்த பாணி அரசியலை பல வருஷங்களாக சர்க்கரை ஆலைகள், ஸ்டெ ஸ்டெர்லைட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள்கிட்டேருந்து பெரிய அளவில் இது பண்ணுறது, வைகுண்ட ராஜன், மணல் கொள்ளை, இதெல்லாம் செய்கிறவங்க இருக்காங்க. அந்த வழியில் தான் சீமானும் இந்த அரசியலில் வந்து வெளிநாட்டு வாழ் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ கல்வி க தந்தைகள், மணல் கொள்ளையர்கள், இவங்கள்ட்ட இதெல்லாம் பெரிய போராட்டத்தை அறிவிக்கிறது, அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிக்கிறது, அந்த போராட்டத்தை கைவிட்டுறது, இப்படி ஒரு ஃபண்டிங் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு அரசியலில் எந்த அரசியல்வாதியும் செய்யாத ஒரு புரோக்கர் வேலையை சீமான் செய்கிறான். அது எப்படின்னாக்க, ஒரு எலெக்ஷனில் வந்து தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கிக்கிட்டு தனியாக நிற்கிறப்ப யாருக்கு எதிரான கேண்டிடேட்டை போட்டு எப்படி அந்த ஓட்டை பிரிக்கிறது, அந்த ஓட்டை பிரித்து தரோம், அதுக்கு எவ்வளோ தரீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டில் தான் சீமானோட கட்சி இப்படி வாழ் வாழ்வாங்கு வாழுது. இப்போது சொல்கிறாங்களே சாட்டை, ஓசி ஏசியில் வாழ்கிறது தப்பு இல்லை, ஓசியில் வாழ்கிறது தப்பு தான். எந்த ஒரு ஆட்சி அதிகாரமும் ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ கவுன்சிலரோ எதுவுமே இல்லாத ஒரு அரசியலை பதினாறு பதினேழு வருஷமாக நடத்த முடியுதுன்னா ஓசியில் தானே நடத்த முடியுது. ஒரு எம்எல்ஏ சம்பளமோ ஒரு கவுன்சிலர் சம்பளமோ எதுவுமே கிடையாதுல்ல. அந்த ஓசியில் நடத்துறதுக்கான டெக்னிக்கை கண்டுபிடிச்ச முதல் விஞ்ஞானி வந்து சீமான் தான். அதை ஒரு எளிமையாக நான் உங்களுக்கு விளக்கணும்னு நான் நினைக்கிறேன், எப்படி அவன் வந்து ஓட்டை பிரிக்கிறான் அப்படிங்கிறத பொறுத்து. இதை எங்கள் பாஸ் ஒரு வ வட இந்திய போலீஸை பற்றி ஒரு கதை சொல்வார். ஒரு கொலை கேஸில் ஒருத்தன் வந்து அரெஸ்ட் ஆகி வந்து நின்னானா. அப்போ போலீஸ் அந்த போலீஸு இன்ஸ்பெக்டர் சொன்னாராம், உன்னை காப்பாற்றி இங்கேருந்து விடுவிக்கணும், அதுக்கு எவ்வளோ தரணும்னு சொல்லு தரேன்னு சொல்லு, இல்லை உன்னை வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும், அதுக்கு எவ்வளோ தரேன்னு சொல்லு அப்படின்னு. அது மாதிரி எதுவாக இருந்தாலும் எவ்வளோ தரணுங்கிறது தான் சீமானோட பாயிண்ட்டு. அந்த அடிப்படையில் வந்து விருகம்பாக்கம் தொகுதி இருக்குது சென்னையில். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து அதை வந்து திரு தேமுதிகவுக்கு அவங்க ஒதுக்கிட்டாங்க, திரு ஜெயலலிதா. வந்து ஜெயலலிதாவோட டெக்னிக் வந்து யாரை கூட்டணி வச்சுக்கிட்டு யா எதிரே ஒரு கூட்டணியை உருவாக்குவாங்க ஜெயலலிதா. ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஜெயலலிதா எதிர் கூட்டணி, மக்கள் நல கூட்டணியை ஜெயலலிதா உருவாக்குனது தான். திமுகவுக்கு சாலிடு, அதாவது திமுகவும் அதிமுகவும் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் டிஃப்ரென்ஸில் தான் இருக்கும். இந்த கூட்டணிகள் உருவாக்குறத வந்து ஜெயலலிதா வந்து எதிர் டீம் ஒருத்தர் உருவாக்கி அந்த மிச்சம் இருக்கிற ஓட்டை தான் வாங்கிடுவாங்க. அந்த அடிப்படையில் ஜெயலலிதா உருவாக்குனதான் மக்கள் நல கூட்டணி. அந்த அடிப்படையில் அந்த டெக்னிக்கில் வந்து ஜெயலலிதா இந்த மக்கள் நல கூட்டணி உருவாக்குனதே ஜெயலலிதாங்கிறத த ஜெயலலிதாவோட விசுவாசியாக இருந்த தரா ஷாமே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் விருகம்பாக்கம் தொகுதியில் வந்து எம்எல்ஏ வந்து திரு பி என் ரவி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஏடிஎம்கே சார்பாக. அது எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னையில் பெரு வெள்ளம், பயங்கரமான வெள்ளம். அந்த வெள்ளத்தை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து நான் எங்களோட கம்பெனி வந்து போரூரில் இருந்துச்சு. நான் வந்து இங்கே விருகம்பாக்கத்தில் குடியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து விருகம்பாக்கத்துலேருந்து போரூருக்கு போகிற அந்த ஃபுல் ஹைவேயும் அந்த ஆற்காடு ரோடு ஃபுல்லும் வெள்ளத்தில் நின்றுச்சு. இப்போ மெட்ரோ போட்டு காளியம்மன் கோயில் கோயம்பேடுலேருந்து கொண்டு வந்து இதில் விருகம்பாக்கம் மார்க்கெட் பக்கத்தில் அந்த இடமெல்லாம் ஒரு தெருவே ஃபுல்லாக வெள்ளத்தில் இருந்துச்சு. இவ்வளோ வெள்ளம் நிற்கிற தொகுதி வெள்ளம் வடியவே இல்லை. இந்த தசரதபுரம்னு இங்கே ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியாலாம் பயங்கர வெள்ளம். அந்த மக்கள்லாம் வந்து அதிகமாகிடுச்சுன்னு இப்போ குழந்தை குட்டிகளோட வெளியில் வர ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெள்ளம். அந்த வெள்ளத்தை நீ வடிக்கிறதுக்கோ அந்த வெள்ளத்தை வடிய மோட்டார் வச்சு இப்போ திமுக அரசாங்கம் அந்த மாதிரிலாம் எதையுமே செய்யவோ அதிமுக அரசாங்கம் எதுவுமே செய்யவே இல்லை. ஸ்தம்பிச்சு போய் நின்றுச்சு இந்த விருகம்பாக்கம் தொகுதி. அது எல்லாருக்கும் தெரியும். தேவிக்குப்பம், இந்த கோயம்பேடு இதெல்லாம் எல்லாமே அப்படி இருந்துச்சு. அந்த மாதிரி இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அந்த எலெக்ஷனை வந்து ஏடிஎம்கே சார்பாக பி என் ரவியும் திமுக சார்பாக தனசேகரன் தனசேகரன் வந்து மிகப்பெரிய ஒரு திமுக போராளியாக அவர் இப்போ அதுக்கு முந்தின தேர்தலையும் அதே மாதிரி திமுக சார்பில் நின்று முன்னிலைக்கு வந்து அந்த தேமுதிகவோட கேண்டிடேட் பார்த்தசாரதி கிட்ட தன்னோட வெற்றி வாய்ப்பை இழந்தார். இந்த தடவை வந்து தனசேகரன் தான் ஜெயிப்பார், எல்லா கண்டிப்பாக தனசேகரன் ஜெயிக்கிறதுக்கு பயங்கரமான வாய்ப்பு இருக்குங்கிற இடத்துல தனசேகரன் வந்து ரொம்ப சொற்ப வாக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போயிட்டார். அது எப்படி இப்படி நடந்துச்சுன்னாக்கா, அதே தேர்தலில் ரெண்டாயிரத்தி முந்நூறு வாக்குகளுக்கு மேலே நாதக வாங்கிருந்துச்சு, நாம் தமிழர் கட்சி. அப்போ வந்து இது இதே அதுலேயும் வந்து அந்த மக்கள் நல கூட்டணி இந்த மாதிரி அந்த தமிழிசை சவுந்தரராஜன் தனியாக நின்று இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அந்த வாய்ப்பை வந்து திரு தனசேகரன் அவர்கள் வந்து திமுகவுக்கு அவர் அவரோட எம் அவர் எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகிற அளவுக்குள்ள ஒரு வாய்ப்புள்ள ஒரு தீவிரமான திமுக கேண்டிடேட் அவர். அவர் வந்து அந்த வாய்ப்பை ரெண்டு தடவை இழந்துட்டார். எங்கள் கோயம்பேட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் இழந்துட்டார், அந்த தேமுதிக கூட்டணியில் இப்போ ஜெயலலிதாட்ட இழந்துட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் இந்த டேரெக்டாக அந்த விருகம்பாக்கம் பி என் ரவி கிட்ட இழந்துட்டார். இந்த விருகம்பாக்கம் பி என் ரவி கிட்ட இழந்ததுக்கான ஒரே காரணம் வந்து இந்த நாதக வாங்கின அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஓட்டு தான். அந்த ஓட்டை இவர் வாங்கியிருந்தா இவர் தான் வெற்றி வாய்ப்பு அடைந்திருப்பார், இந்த மாதிரி வெற்றி வாய்ப்பை பெற்றிருப்பார். இதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஆப்போசிட் கேண்டிடேட்டை போட்டு திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்களை சிதறடித்து அதை வந்து இது ஏற்கனவே ச பல கட்சிகள் செஞ்சது தான். அதை ரொம்ப தீவிரமாக செஞ்சு திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கி அதையே பின்பற்றி அதுலேருந்து வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்களை சிறந்து வச்சு முன்னாடியெல்லாம் தமிழ்நாட்டில் வாக்கு வித்தியாசம் வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த வாக்கு வித்தியாசங்கள்லாம் எல்லாமே இப்போ ரொம்ப குறைச்ச வாக்கு வித்தியாசங்களில் தான் அது உண்டு. போன தடவை வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து வாய்ப்பே நூறு தொகுதி தொண்ணூற்றி ஒம்பது தொகுதி பெற்று ஒரு முப்பது தொகுதி இல்லாமல் தான் வாய் வெற்றி வாய்ப்பையே பது பதினெட்டு இருபது தொகுதி இல்லாமல் தான் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அந்த நெருக்கத்துக்கு காரணம் இந்த மாதிரி ஒரு மூணாவது ஒரு அணியான நாத்தாக்காவை உருவாக்கி அந்த நாத்தாக்காவை வந்து வச்சு ஓட்டை பிரித்து யா ஏடிஎம்கே க மந்திரிங்கள்ட்ட ஏடிஎம்கேட உள்ள பிரபலங்கள்ட்ட எல்லாம் பெரிய அளவில் அமௌண்ட்டை வாங்கி திரு ஜெகத் கஸ்பர் வந்து அவர் சொன்னார், வேலுமணி கிட்ட மூணு கோடி ரூபா சீமான் வாங்கினார் அப்படின்னு உறுதிப்பட சொல்லியும் இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து மறுக்கவே இல்லை. அப்போ இப்படி காசு பண்ண தெரிஞ்ச ஒரு சீமான் தான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு பெரிய தீராத துயரம். அவர் தான் தமிழ்நாட்டு அரசியலோட நேர்மையும் பா இதையும் வந்து ஓட்டு காசு வாங்குறாங்க, ஓட்டு காசு வாங்குறாங்கன்னு கே ஊர்லாம் கத்துறானுங்க. கேண்டிடேட் நிறுத்தத்துக்கே காசு வாங்குறாது, கேண்டிடேட்டோட ஒரு காசு, இவனை தான் நிறுத்துவேன் இவனை நிறுத்த மாட்டேன்னு சொல்லி வாங்குறதுக்கு அந்த கட்சிக்கிட்ட ஒரு கேண்டிடேட் ஒரு காசுன்னு பல வழிகளில் இந்த மாதிரி ஒரு கட்சி ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தி நான் எலெக்ஷனை சந்திக்க போகிறேன்னு சொல்லி வெளிநாட்டு வாழ் தமிழர்கள்ட்ட ஒரு காசு, ஒன்றிய பாஜக பிஜேபி கிட்ட சப்போர்ட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து ஒரு காசு, இந்த மாதிரி நீங்கள் ஒகேனக்கல் போனீங்கன்னா எல்லா பக்கமும் அருவி கொட்டும். அந்த மாதிரி சீமானுக்கு வந்து பிஜேபிகிட்டேருந்து கொட்டுது, ஏடிஎம் கிட்டேருந்து கொட்டுது, வெளிநாட்டு வாழ் தமிழர்கள்ட்டேருந்து கொட்டுது, புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள்ட்டேருந்து கொட்டுது. அப்புறம் ஏன் அவன் வந்து கூட்டணி பேசி எம்எல்ஏ நின்று ஜெயிச்சு ஒரு ஆட்சியை பிடிக்கணும்? அது தேவையே இல்லை. இதுலேயே பயங்கரமான வருமானம் பார்க்கணும். வருமானம் பார்க்கறதுக்கு தானே சீமான் கட்சியை தொடங்கியிருக்கான். அப்புறம் என்ன, இந்த கூத்து அடிச்சு தான் சீமான் வந்து இந்த அரசியலில் முன்னிலைப்பட்டு கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைங்கிறது. கூட்டணியில் இருந்து சம்பாதிக்கிறதோட பல மடங்கு சம்பாத்தியம் ஓசியிலே கிடைக்கும் போது ஏசி எதுக்கு தம்பி உனக்கு? நன்றி நண்பர்களே, காணொலியை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.